ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிரவுண்ட் லேண்டில் இருக்கிற ரெண்டு பெட்ரூம் தனி வீடு. எங்கன்னா சென்னை இரண்டாம் கட்டளை அப்படின்ற லொக்கேஷனில் இருக்குது. அதாவது அனகாபுத்தூர்லேருந்து குன்றத்து போகிற ரூட்டில் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்லேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு நல்ல ரெசிடென்ஷியல் லொக்கேஷன், சூப்பரான அருமையான லொக்கேஷனில் ஒரு சிஎம்டி அப்ரூவ்டு ப்ராப்பர்ட்டியாக இருக்குது. பெரிய கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க ஃப்ரண்ட்டில். பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய சைஸில் கேட் கொடுத்து ரெண்டு கேட்டாக கொடுத்துருக்காங்க. வெளியிலே ஸ்டெப்ஸ் இருக்கிறதால நம்ம ஃப்யூச்சரில் வேணாலும் மேலே வீடு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி ரெண்ட்டுக்கு விடலாம், இல்லை ஓனாகவே ரெண்டு போர்ஷனாக வச்சுக்கலாம். மெயின் டோர் பார்த்தீங்கன்னா நார்த் ஃபேஸிங் பார்த்தது போல் அமைச்சிருக்காங்க. சேஃப்டிக்கு ஒரு கிரில் கேட்டு. நல்ல ஒரு சூப்பரான குவாலிட்டியான புதிய வீடு. கன்ஸ்ட்ரக்ஷன் ஒன்றும் கம்ப்ளீட் பண்ணல, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கம்ப்ளீட் பண்ணலை, நைன்ட்டி பர்சன்டேஜ் ஒர்க் கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. இது living hall. So living hall நல்லா பெரிய சைஸில் லிவிங் ஹால் கொடுத்துருக்காங்க. கிச்சன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சவுத் ஈஸ்டில் கிச்சன் கொடுத்துருக்காங்க. கிச்சன் வந்து மாடலர் கிச்சனாக பண்ணி கொடுத்துருவாங்க. ரெண்டு பெட்ரூம் இருக்குது, ஒரு காமன் டாய்லெட் இருக்குது, ஒரு அட்டாச்சு இருக்குது. மாஸ்டர் பெட்ரூமுக்கு ஒரு அட்டாச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுக்கு ஃபுல்லாகவே இன்டீரியர் பண்ணி கொடுத்துருவாங்க.
சீலிங் எல்லாம் ஃபால் சீலிங் பண்ணியிருக்கு.
இந்த வீடு பார்க்க வரணும்னா நீங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி இதுக்கு பக்கத்துலேயே உங்களுக்கு இன்னும் ரெண்டு மூணு வீடு இருக்குது. ஸோ அதையும் பார்க்கலாம். அதாவது ரெண்டு பெட்ரூம் வீடு பார்த்தீங்கன்னா ஒரு செவன்ட்டி ஃபைவ் லேக்ஸில் ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் ரெண்டு போர்ஷன், கீழே சிங்கிள் பெட்ரூம் ஹால் கிச்சன், மேலே டபுள் பெட்ரூம் ஹால் கிச்சன்னு ஒரு வீடு இருக்குது எயிட்டி ஃபைவ் லேக்ஸில். ஸோ அந்த வீடு பக்கத்துலேயே இன்னொரு வீடு, ஒரு டியூப்ளெக்ஸ் வீடு, ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் டியூப்ளெக்ஸ் வீடு இருக்குது. ஸோ எல்லாமே இந்த சரௌண்டிங்லேயே இப்போதைக்கு அவைலபிளாக இருக்குது சேலுக்காக. இது ஒரு சிஎம்டி அப்ரூவ்டு. இந்த வீட்டுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நைன்ட்டி லேக்ஸ் வரும். ஸோ ப்ரைஸ் வந்து நெகோஷியபிள் தான். வேணும்னா கால் பண்ணுங்க.